இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, loadshare ஆப்பை வந்து லாகின் பண்ண போகிறோம். நான் ஆப்பை டவுன்லோட் பண்ணலாங்க. இனிமேல் தான் ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். loadshare ஆப்பில் வந்து ரேட்டிங்கே வந்து த்ரீ பாயிண்ட் எயிட்டு தான் இருக்குது. அஞ்சு லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க போல். ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வந்து ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா அதுக்கோட பாதிக்கு பாதி ஒரு ஸ்டார் பேட் ஸ்டார் ரேட்டிங்கும் இருக்குங்க. மொத்தமே த்ரீ பாயிண்ட் எயிட்டு தான் இருக்குது. இந்த ஆப் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே வந்திருக்கு. ஆனால் எல்லா கமாண்டுக்கும் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் இந்த ஆப் எப்படி தான் இருக்குன்ட்டு. ஆப் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. என்னோடய நம்பரை வந்து முதல்ல நான் போட்டுக்கிறேன். ஓடிபி வருது. ஓடிபி போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எல்லாமே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், வந்துருச்சு. பைக்கு நேம் கேட்குது. இருங்க, எல்லாமே ஃபில்லப் பண்ணிக்கிறேன். ஃபில்லப் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் போலயே. ரேப்பிடோ தான் ஓட்டலான்னு பிளானு. ரேப்பிடோ வந்து கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கனால இப்போ ஓட்டல. அதனால் இப்போ இந்த ஆப் ஓட்டுவோமே ஒரு பத்து நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணியிருக்கேன். சிட்டி கேட்டுச்சு, சிட்டி கொடுத்துட்டேன். அப்புறம் வெஹிக்கிள் என்னென்னு கேட்டுச்சு, பைக்கு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஜோன் ஜோன் கேட்டிருக்குங்க. இப்போ ஜோனை செலக்ட் பண்ணுறது தான் கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன். வெஸ்ட்டு தாம்பரம் இருக்குது. இதில் மொத்தம் எத்தனை ஜோன் செலக்ட் பண்ண முடியும்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய ஜோன்லாம் இல்லைங்க, மீடியமான ஜோனு தான் நிறையா இருக்குது. இந்த ஆப் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு தெரியல, முன்ன பின்ன பார்ப்போம். இப்போதைக்கு தாம்பரம் மட்டும்தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஃபுட்டு, இகாம், அப்புறம் கிரேசரி மூணுமே செலக்ட் பண்ணிட்டேன். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு செல்ஃபி கேட்குது, நெக்ஸ்ட்டு ஆதாரு. ஓ, இந்த ஃபோட்டோ பாருங்களேன், இது வந்து ஸ்விக்கியில் எப்படி எப்படி காமிக்கும், இது மாதிரி ஃபோட்டோ தான் ஸ்விக்கியில் காமிக்கும், அதே மாதிரி இருக்குது. ஃபோட்டோ எடுக்கணுமா? நெக்ஸ்ட்டு வந்து ஆதார் கார்டு கேட்குது, பேன் கார்டு கேட்குது, அப்புறம் ஆர்சி. பரவாயில்லையே, இருபது ரூபா பே பண்ணால் போதுங்க ஆன்போர்டிங் ஃபீஸு. நான் கூட அதிகமாக கேட்குமா அப்படின்னு நினச்சேன். இருங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஃபில்லப் பண்ணிவிட்டு வந்துடுறேன். ஸ்குவாட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வந்து என்கிட்ட ஒரிஜினல் எதுவுமே இல்லை, எல்லாமே ஃபோனில் தான் இருக்குது. சரி, ஃபோட்டோ பிடிக்கலான்னு பார்த்தா இந்த கிளாஸ் வந்து உடஞ்சிருக்கு, தெரியுதுங்களா? அந்த கிளாஸ் உடஞ்சிருக்கு. அதனால் ஃபோட்டோ பிடிச்சா ஃபோனில் தான் ஃபோட்டோ பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லி நல்லா தெளிவாக தெரியும். அதனால் என்ன பண்ணலான்னு இருக்கிறேன்னா, இந்த செல்லு நல்லா தான் இருக்குது. இந்த செல்லில் வந்து ஃபோட்டோ பிடிச்சி இதில் வந்து டாக்குமெண்ட் மட்டும் முதல்ல அப்லோட் பண்ணிடுவோம். அப்லோட் பண்ணிட்டு மறுபடியும் இந்த மொபைலில் வந்து ஆப்பை வந்து மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணி மறுபடியும் ஓடிபி கொடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஆதார் கேட்குது, இருங்க அதை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏன்னா ஒரு கையில் வந்து இப்படி கேமரா தூக்கி வச்சுட்ருக்கேன், இன்னொரு கையில் இது ப்ராசஸ் பண்ணுறேன்னா, இருந்தாலும் அப்லோட் பண்ணுறது நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் ஃபுல்லுமே கொஞ்சம் அப்லோட் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேங்க. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. இப்போது என்னென்னா டிரைவிங் லைசன்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கவே மாட்டேங்குது. அதனால் நான் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடலாமான்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆர்சி எடுத்துக்கிச்சு, அதுக்கடுத்து செல்ஃபி, ஆதார், பேனு இதெல்லாம் எடுத்துக்கிச்சு. அதை மட்டும் எடுத்துக்க மாட்டேங்குது, டிடெக்டே பண்ண மாட்டேங்குது. ஃப்ரண்ட் சைடு டிடெக்ட் பண்ணாது, பேக் சைடு மட்டும் டிடெக்ட் பண்ண மாட்டேங்குதுங்க. பேன் கார்டில் மட்டும்தான் கேலரியிலேருந்து அப்லோட் பண்ண மாட்டேன், கேலரியிலேருந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மற்ற எல்லா ஃபோட்டோஸுமே கையில் கார்டு இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வேணும் அப்படின்னு தான் சொல்லி கேட்டுருந்துச்சிங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன்னா, ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுத்துக்கும் ஃப்ரண்ட் சைடு லைசன்ஸை மட்டுமே ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கேன். இப்போ வந்து வெரிஃபை கேட்டுருச்சு, வெரிஃபை கொடுப்போம். ஆ, வெரிஃபை ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இருபது ரூபா மட்டும் பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. பே பண்ணிடுவோமா? என்னங்க க்ரோமுக்கு போகுது. பே பண்ணியாச்சுங்க. பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கு. பார்ப்போம். ஆ, ஓகே ஆயிடுச்சுங்க. இது எல்லாமே டிக் ஆயிடுச்சு. டூ ஆர் த்ரீ டேஸில் வந்துட்டு ஓப்பன் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
வெரிஃபிகேஷன் முடிஞ்ச வாட்டி தான் அதுக்கப்புறம் ஏர்னிங்ஸ் எல்லாம் காட்டுவோன்னு சொல்லி போட்டிருக்கு. என்ன ஒரே ஒரு ஜோன் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பார்ப்போம், ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைய ஆட் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். ரேட் கார்டு கொடுத்துருக்காங்க. டெய்லி போனஸு, டிஸ்டன்ஸு பே, அப்புறம் ஆர்டர் பே. பெர் கிலோமீட்டருக்கு பத்து கிலோமீட்டர் கொடுக்குற மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு ஆர்டருக்கு வந்து மினிமம் முப்பத்தஞ்சு ரூபா வந்துடும் போலங்க. ஓட்டி பார்ப்போம். சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு ஓப்பன் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.